அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் இரண்டு சூரிய கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களானது ஏற்படுதுங்க. அந்த ஒரு மாற்றங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தலையிடத்தை மாற்றி அமைத்து கொள்ளப் போகின்றார்களா, இல்லை இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலே வந்து பார்த்திங்கன்னா நிலவுமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ரிஷபராசி நேயர்களே, இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஒரு மாற்றங்கள் வந்து காணப்படுங்க. அந்த மாற்றங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்றதை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த க சூரிய கிரகணம் அப்படின்னாவே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இடமாறும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனால் அவர்களுடைய பரிவர்த்தனை யோகங்கள் பெற்ற கிரகமான சூரியனோடு இணைந்து நீச்ச பங்கம் அடைவதனால நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். ஆனாலுமே இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பங்களானது அதிகரிக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேலோங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகளானது வரலாம். ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். காரியங்கள் கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கைகூடும் என்பதனால பொறுமையானது அவசியம் தேவை. மேலுமே சனி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வரலாம். அதேபோல் உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். கடன் சுமை குறைவதை எண்ணி மகிழ்வதற்குள் புதிய கடன் வந்து மன வருத்தத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் உங்களுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பாக பிரிவினையில் இழுபறி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா தொடருங்க. தொழில் கூட்டாளிகளால் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகளை வந்து செய்து கொள்வது உங்களுக்கு சங்கடங்களை வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கும்.
மேலுமே உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தனம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உச்சம் பெறக்கூடிய யோகமான நேரம்தான். வருமானங்களானது உங்களுக்கு குவியும். அதேபோல் வளர்ச்சிகளானது கூடும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிறைவேறும். லாபங்களானது தேடி வரலாம். புதிய தொழில் ஒன்றை தொடங்க முனை வருவீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலைகள் கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கக்கூடும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் வந்து செல்ல இருக்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய சுக்கிரன் இப்பொழுது தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிப்பதனால உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகளானது வந்து கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். வீடு வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். பயணங்கள் பலன் தரும். மேலுமே துலராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து செல்ல இருக்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குகிறார். உங்களுடைய ராசிநாதன் தனாதிபதியோடு வந்து பார்த்தீங்கன்னா இணையக்கூடிய இந்த நேரங்கள் உங்களுக்கு யோகமான நேரங்களாகும். பொருளாதாரங்களானது வந்து பார்த்தீங்கன்னா உச்சநிலையை அடைய முடியும். அதே போல் புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் இணக்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொள்வர். கேட்ட சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அது மட்டுமின்றி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேமிக்க முற்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. அதுக்கான நேரங்கள் இதுதான். அதேபோல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நட்பால வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரியங்களும் இப்பொழுது நடைபெறும். மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு இப்பொழுது லாபங்களானது வந்து கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவியில் உள்ளவர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது ஏற்படும். கலைஞர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியானது வந்து சேரும். மாணவ மணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. பெண்களுக்கு உறவினர்களால் நன்மைகளானது ஏற்படும். வருமானங்களும் திருப்தியை கொடுக்கும். மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தெய்வ அனுகிரகங்கள் பரிபூர்ணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. புதிய முயற்சிகள் சாதகமாகவே வந்து முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படுங்க. பெரியோர்களினுடைய அனுசரணையான போக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளானது உள்ளது. அதேபோல் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. நண்பர்களால் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். தாயினுடைய உடல் நலனில் வந்து பார்த்தீங்கன்னா கவனங்களானது வந்து தேவை. தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால பொறுமையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைபிடிக்கவும். சிலருக்கு உடல் ஆரோக்கியங்கள் சிறிதளவு பாதிக்கக்கூடும் என்றாலுமே உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணங்களானது கிடைத்துவிடும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து நீங்குங்க. அதேபோல் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் சகோதரர்களுடைய வகையில் அனுகூல பலன்களானது ஏற்பட்டாலுமே இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும்.
வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயங்களானது உண்டாகுங்க. அதேபோல் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த தேவையற்ற குழப்பங்கள் இப்பொழுது நீங்கள் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் வந்து செயல்படுவார்கள். அதேபோல் பதவி உயர்வுக்கு வாய்ப்புகளானது உண்டு. கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய பொறுப்பை வந்து பார்த்திங்கன்னா தட்டி கழிக்காமல் வந்து செய்யவும், அதிகாரிகளிடம் அனுசரித்து வந்து செல்லவும். வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வியாபாரங்களானது விறுவிறுப்பாகவே வந்து நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே வந்து கிடைக்குங்க. பணியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களால் அனுகூலங்களானது உண்டாகும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்ளவும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்கும். மேலுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்காது என்பது பெரும் நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதேபோல் உறவுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு மிக மிக இனிமையான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் உதவியாக உங்களுக்கு இருக்கு. உறவுகளானது இனிமையாக மாறும். மேலுமே உங்களுடைய உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை வந்து செலவிடுவதற்கான காதலானது இப்பொழுது கை கொடுங்க. உடனடியாகவே திருமணங்களானது நடக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்திற்காக மகிழ்ச்சியாக செலவுகளை வந்து செய்வீர்கள். அதே போல வாழ்க்கை துணையினால நல்ல ஒரு ஆதாயங்களானது ஏற்படும். உங்களது கவனம் மக்களுடன் உங்களை இணைத்துக் கொள்வதில் இருக்கும். மேலுமே உங்களுடைய இந்த முயற்சி எதிர்காலத்தில் உங்களுக்கு மேலும் பலத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் வேலை மாற வேண்டும் என்று நினைத்து வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தால் சில நாட்களிலேயே அது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்களுடைய மத்தியில் நல்ல ஒரு பாராட்டை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்களிடம் வந்து பார்த்திங்கன்னா அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். இந்த நேரங்களில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க நபரையும் வந்து சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. அவர் மூலமாகவும் உங்களுக்கு எதிர்காலத்தில் முன்னேற்றங்கள் மற்றும் லாபத்தினுடைய பாதையானது திறக்கப்படும். நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் எந்த ஒரு புதிய வணிகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்ய வேண்டாம். அதே போல் பண பரிவர்த்தனையின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் வந்து செயல்படவும். உங்களுடைய உடல் நலத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை தவிர்க்க, பருவகால நோய்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க ஆரோக்கியமான உணவுகள், உடற்பயிற்சி உள்ளிட்டவையை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகள் தொடர்பான சில கவலைகளால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிரமப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் அவரிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவை பெற முடியாது.
இந்த காலகட்டத்தில் நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சச்சரவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய காதல் உறவு மற்றும் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.